சிவபெருமானின் மூன்றாவது கண். ஆன்மீக கதைகள். சைவ சமயத்தின் முழு முதற் கடவுளான சிவபெருமானது தனித்துவமான அடையாளங்களில் நெற்றிக்கண்ணும் ஒன்றாகும். இதன் காரணமாக இவர் முக்கண்ணன் என்றும் நெற்றிக்கண்ணன் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் தன்னுடைய நெற்றிக்கண்ணுக்கு புகழ் பெற்றவர். இவருடைய நெற்றிக்கண் மூலமாக தீப்பொறி வெளியே வந்து அனைத்தையும் பஸ்மப்பாக்கிவிடும் என்பது ஐதீகம். இவர் கடும் கோபத்துக்கு ஆளாகும் போது குற்றவாளியை தண்டிக்க தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறப்பார் என்று நம்பப்படுகிறது. அழிக்க உதவும் இந்த மூன்றாவது கண்ணை மனதில் வைத்துத்தான் பலரும் இவரை அழிக்கும் கடவுள் என்று கூறுகின்றனர். இவரின் நெற்றிக்கண் ஞானக்கண் என்றும் சில நேரம் குறிப்பிடப்படுகிறது. வலது கண்ணும் இடது கண்ணும் இவ்வுலகத்தில் இவருடைய நடவடிக்கையை குறிக்கும். மூன்றாவது கண்ணே இவருடைய ஆன்மீக ஞானம் மற்றும் சக்தியை குறிக்கும். இவருடைய நெற்றிக்கண் மூலமாக தோற்ற நிலைக்கு அப்பாற்பட்டவைகளையும் பார்த்து தீய சக்தியை அழிப்பார் என்று நம்பப்படுகிறது. நெற்றிக்கண் வரலாறு. சக்தி தேவியின் இறப்புக்கு பின் அவரின் மறைவை எண்ணி இவர் மீளா துயரத்தில் மூழ்கினார். அதனால் ஒரு குகைக்கு சென்று ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட ஆரம்பித்தார். அப்போதுதான் சதிதேவி மீண்டும் பார்வதி தேவியாக பிறந்து இவரை திருமணம் செய்ய தயாரானார். ஆனால் கடவுள்கள் தீவிர முயற்சி செய்தும் கூட இவரின் தவத்தில் இருந்து இவரை எழுப்ப முடியவில்லை. அப்போது இவரின் தவத்தை கலைக்க காதல் கடவுளான காமதேவி அனுப்பி வைக்கப்பட்டார். காமதேவி இவரை அம்பு மூலமாக தாக்கிய போது இவர் தன் நெற்றிக்கண்ணை திறந்து காமாவை எரித்து சாம்பலாக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் மற்றொரு கதையும் சொல்லப்படுவதுண்டு. பார்வதி தேவி ஒரு முறை வேடிக்கையாக சிவபெருமானின் கண்களை மூடியபோது பிரபஞ்சம் முழுவதும் இருண்டுவிட்டது. சிவபெருமானின் இரண்டு கண்கள் சூரியனையும் சந்திரனையும் குறிக்கிறது. அதனால் தேவி கண்ணை மூடியபோது வெளிச்சம் மிஞ்சவில்லை. எனவே சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணை திறந்து பிரபஞ்சத்திற்கு மீண்டும் ஒளியை கொண்டு வந்தார். சிவபெருமானின் இந்த மூன்றாவது கண் ஞானம் மற்றும் விழிப்புணர்வையும் குறிக்கிறது. இது ஒரு கற்றறிந்த யோகியாக அவரது அறிவை குறிக்கிறது. அவருக்கு பின் வந்த அனைத்து யோகிகளுக்கும் துறவிகளுக்கும் இன்று உள்ளவர்களுக்கும் இது ஒரு உத்வேகம். சிவபெருமான் ஒரு யோகி மற்றும் பல ஆண்டுகள் தொடர்ச்சியான தியானத்திற்கு பிறகு ஞானம் பெற்றார். மூன்றாவது கண் ஞானம் மற்றும் நீதியின் கண். அவருக்கு பின் வந்த மகான்களுக்கும் முனிவர்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கிறது. அவர்கள் உண்மையான விழிப்புணர்வை நோக்கமாக கொள்ள வேண்டும். சிவபெருமானின் மூன்றாவது கண் அவருக்கு கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் பார்க்க உதவியது. தியானத்தை மேற்கொண்ட துறவிகள் எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய நிலையை அடைய முயற்சிக்க வேண்டும். மூன்றாவது கண் கூடுதல் ஞானத்தையும் சித்தியையும் குறிக்கிறது. உலகத்தை உணர நம் கண்கள் உதவுகின்றன. இவை கர்மா சேஸ்திரத்தில் நமது இருப்புக்கு உதவுகின்றன.
நம்மை கவர்ந்திருக்கும் இந்த உலகம் ஆன்மீக வாழ்க்கை பாதையில் தடையாக இருக்கலாம். ஆன்மீக பாதை மோட்சத்தின் இறுதி இலக்கை நோக்கி நம்மை அழைத்துச் செல்கிறது. கவனச்சிதறல் ஏற்படும் இது போன்ற நேரங்களில் நாம் சிந்தித்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நம்மை நாமே வழிநடத்தி நம் மனதை சரியான பாதையில் கொண்டு வர வேண்டும். சிவபெருமானின் மூன்றாவது கண் இந்த விழிப்புணர்வையும் குறிக்கிறது. கவனச்சிதறல்கள் ஏற்படும் சமயங்களில் நாம் நம்மை தடுத்து நிறுத்தி நமது உண்மையான இலக்கு என்ன என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்பதற்கான அறிகுறியாகும். எனவே ஒவ்வொரு மனிதனுக்கும் மூன்றாவது கண் உள்ளது என்பதையும் தார்மீக வழிகாட்டுதல் தேவைப்படும் போது அவர் விழிப்புணர்வாக பயன்படுத்த வேண்டும்.